முரளியை போலீஸ் பிடிச்சிட்டு இருக்காங்க. அப்படியே எல்லாருமே பார்க்குறாங்க. பார்க்கும்போது அஞ்சலி சொல்கிறாங்க, இங்கே பாருடா, இனிமேல் நீ உயிரோட இருக்கவே முடியாது. யாருக்கு எனக்கா நீ ஸ்லோ பாய்சன் கொடுக்கணும்னு நினச்ச, அதே ஸ்லோ பாய்சனை உனக்கு நான் கொடுத்துருக்கேன்டா அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே எல்லாருமே பார்க்குறாங்க. அப்படியே முரளி நின்றுட்டே இருக்காரு. அதுக்குள்ளே அப்படியே தொண்டை கரக்கன்னு இருக்குது. என்ன ஒரு மாதிரி இருக்கா? அப்படி தான் இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நீ செத்துருவாடா, நீ உயிரோட இருக்கவே மாட்ட, எனக்கா துரோகம் நினச்ச அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அஞ்சலி அப்படியே கத்துறாங்க. அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு இல்லை இல்லை ஹாஸ்பிட்டலுக்கு நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க அந்த போலீஸ் எல்லாருமே சொல்கிறாங்க. வேண்டாம், நான் வரமாட்டேன், நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு எங்கேயுமே வரமாட்டேன், ஹாஸ்பிட்டல் எங்கேயுமே என்னை கூட்டிகிட்டு போகக்கூடாது. ஏன்னா இனிமேல் நான் உயிரோட இருக்கவே மாட்டேன், நான் இருக்கவே கூடாது. நான் உயிருக்கு உயிராக காதலிச்சேன், என்னோட அபியே என்னை விட்டுட்டு போயிட்டா, இனிமேல் நான் எதுக்காக உயிரோட இருக்கணும், நான் உயிரோட இருக்கவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கீழே விழுறாரு. அபி நீ தான் அபி எனக்கு எல்லாமே, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீ தான் அபி எனக்கு பொண்டாட்டியாக வரணும், நீ இல்லாத வாழ்க்கை எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கீழே விழுந்து அப்படியே இறந்துடுறாரு. எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. பயங்கரமாக ஒரு மாதிரி கஷ்டப்படுறாங்க. கொஞ்ச நாள் கழித்து அப்படியே காமிக்கிறாங்க. ஒரு 4 வருஷம் கழிச்சு அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து வீட்டில் சந்தோஷமாக இருக்காங்க. அனு ஆகாஷ் 2 பேருமே சேர்ந்து சண்டை போட்டுக்கிறாங்க. அப்படியே குழந்தைங்க எல்லாருமே ஓடி வராங்க. இங்கே பாருங்க, நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்கிறாங்க. 3 குழந்தைக்கும் சேர்த்து பாட்டி சாப்பாடு ஊட்டிகிட்டு இருக்காங்க. இங்கே வா, அபியோட குழந்தை எல்லாரோட குழந்தைங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி பயங்கர சந்தோஷமாக கதைலாம் சொல்கிறாங்க. இங்கே பாருங்க பாட்டி, நான் எனக்கு பிடிச்ச கதை சொன்னால் தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்கள்லாம் சொல்கிறாங்க. அதே மாதிரி கதை சொல்லிகிட்டே பாட்டி சாப்பாடு ஊட்டிகிட்டு இருக்காங்க. இப்படி தான் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன், எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி பயங்கர சந்தோஷத்தோட சாப்பாடு ஊட்டிகிட்டு இருக்காங்க. எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்க. அங்கேருந்து அபி ரூமில் இருக்காங்க, கொண்டெல்லாம் போட்டு அழகாக இருக்காங்க. அங்கேருந்து ராகவ் வராரு. வந்த உடனே, ஏ அபி நீ ஜூஸ் குடிச்சியா, இந்தா உனக்கு அப்படின்னு கொடுக்குறாரு. இல்லைங்க எனக்கு ஜூஸ்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏ அபி என்ன அபி இப்படி பேசிகிட்டு இருக்க, நீ குடி அபி, நீ குடி, எனக்கு அப்போ தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், குடி அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. அப்படியே வாங்கி குடிக்கிறாங்க. குடிக்கும் போது அப்படியே ராகவ் அப்படியே கொஞ்சிறாங்க. 2 பேருமே சேர்ந்து பயங்கரமாக ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து வராங்க. வந்த உடனே அப்படியே மனோகரம் இருக்காரு. ஆனால் சுந்தரி மட்டும் அங்கே இல்லை. சுந்தரி பண்ண தப்புக்கு சுந்தரி அப்படியே வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க. அங்கே இல்லவே இல்லை. சரி எல்லாருமே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க பாட்டி. ஆமாம்மா உங்கள் அம்மா அப்பா எல்லாருமே இன்னைக்கு வரேன்னு சொன்னாங்களே, வராங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. ஆ வந்துருவாங்க, சீக்கிரமாக வந்துருவாங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரிம்மா அவங்கெல்லாம் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. அதே மாதிரி அபியோட அம்மா அப்பா எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே பயங்கர சந்தோஷமா இருக்காங்க. அணுவோட குழந்தைய கொஞ்சுறாங்க, அபியோட குழந்தைய கொஞ்சுறாங்க. அதே மாதிரி அஞ்சலிக்கும் குழந்தை இருக்கு, அந்த குழந்தையும் கொஞ்சுறாங்க. 3 பேருக்குமே ரொம்ப பாசமாக தாத்தா பாட்டின்னு ஓடி வராங்க. அவங்களுக்கு தேவையான அந்த கிஃப்ட் எல்லாமே கொடுக்குறாங்க. கொடுத்து ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. எப்படி இருக்கீங்க நீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைங்கள்லாம் அப்படியே கொஞ்சிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள அபியும் வராங்க. அம்மா எப்போ வந்தீங்க, எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ நான் நல்லாதாம்மா இருக்கேன், உன்னை பார்த்துட்டு போலான்னு தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அம்மா அப்பா அத்தை 3 பேருமே சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்களா வீடே எப்படி கலகலன்னு இருக்குது, அதுக்கு தான் ஒரு குழந்தை பிறக்கணும்னு சொன்னது, அதுக்கு தான் நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. 3 குழந்தையுமே எல்லாருமே சேர்ந்து கொஞ்சிட்டு இருக்காங்க.
அஞ்சலியோட குழந்தை மட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்குது. அபியோட குழந்தை, ராகவோட குழந்தை எல்லாமே சூப்பராக அழகாக விளையாடிட்டு இருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி, நம்ம எல்லாருமே சேர்ந்து இன்னைக்கு நம்ம ஒரு குடும்பத்தோட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. ஏன் இதில் என்ன இருக்குது, கண்டிப்பாக எடுத்துக்கலாம் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரி, அதுக்கு முன்னாடி நம்ம எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமாக சாப்பிடணும், எல்லாமே பண்ணணும், இங்கேயே நீங்கள் இருக்கணும் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அதே மாதிரி எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமாக சாப்பிட்றாங்க. சாப்பாடு சூப்பராக இருக்குமா, யார் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அம்மா அப்பா எல்லாருமே கேட்குறாங்க. ஆ நான் தான் பண்ணேன் அப்படின்னு அவனு சொல்கிறாங்க. இல்லை இல்லை நான் தான் பண்ணேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரி, நீங்கள் ரெண்டு பேருமே சூப்பராக சமைப்பீங்கன்னு எனக்கு தெரியும், ரொம்ப நல்லா இருக்குது சாப்பாடு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சாப்பிட்றாங்க. அதே மாதிரி குழந்தைங்களாம் எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்றாங்க. சாப்பிட்ட உடனே அப்படியே பேசிகிட்டு இருக்காங்க. பாட்டி சொல்கிறாங்க, எல்லாருமே சேர்ந்து குடும்பத்தோட ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோக்கார் வருவார், அதுக்குள்ளே நீங்கள் எல்லாரும் போய் ரெடி ஆகிட்டு வந்துருங்க அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. ஆ சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அபி போகிறாங்க. போயிட்டு சாரி எல்லாமே செலக்ட் பண்ணுறாங்க. ஏ அபி, இது கட்டினா நீ சூப்பராக இருப்பா அபி அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அதே மாதிரி அபி சூப்பராக சாரி கட்டுறாங்க. ராகவ் எல்லாமே ட்ரெஸ் பண்ணிக்கிறாங்க. ஏ அபி கொண்ட அழகாக இருக்குது, அதில் நீ பூ வச்சு ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு ராகவே பூ வைக்கிறாரு. அபி அபி சந்தோஷப்படுறாங்க. என்ன 4 வருஷம் ஆகியும் உங்களோட பாசம் குறையவே இல்லை, இருக்க இருக்க அப்படியே அதிகமாயிட்டே இருக்குது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஏ அபி, நீ எனக்கு கிடைச்ச பொக்கிஷன்டி, உன்னை நான் விட்டுருவேனா, உன்னை எப்படி நான் பார்த்துப்பேன் தெரியுமா, என்னோட அபிடி நீ அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அப்படியே பயங்கரமாக ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. அதே மாதிரி ஆகாஷம் போகிறாங்க. அனு ரெண்டு பேருமே போயிட்டு சாரி எல்லாமே மாற்றுறாங்க. ஏ இது நீ கட்டிக்கோ, இது நீ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரெண்டு பேருமே சேர்ந்து சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே கொஞ்சம் சின்ன சின்ன சண்டையும் போட்டுக்கிறாங்க. போட்டுக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் ரெடி ஆகுறாங்க. ரெடி ஆகிட்டு வராங்க. ஏ அபி எவ்வளோ நேரம் ஆகுது, இன்னும் நீ புடவை கட்டிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தட்டுறாங்க. ஏ அனு அனு இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. ஏ அபி இந்த கரெக்ஷன்லாம் பண்ணு, இதெல்லாம் பண்ணால் சூப்பராக இருக்கும் அப்படின்னு ராகவ் அப்படியே ரசிச்சுக்கிட்டே இருக்காரு. என்னங்க நீங்கள் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, அங்கே எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லிட்டு இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து வராங்க. என்ன நீங்கள் எல்லாருமே ரெடி ஆகிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. எல்லாருமே ரெடி ஆகிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது எல்லாருமே இங்கே உட்காந்துக்கலாம், குழந்தைங்க எல்லாருமே, அபியோட அம்மா அப்பா எல்லாருமே முன்னாடி உட்காந்துக்கிறாங்க. 3 குழந்தைங்க, அபியோட குழந்தைங்க, அனுவோட குழந்தைங்க, எல்லாரோட குழந்தைங்களும் சேர்த்து அப்படியே அங்கே உட்கார வச்சுக்கிறாங்க. உட்கார வச்சுட்டு ரொம்ப சந்தோஷமாக ஃபோட்டோ சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், எப்படி உட்காருங்க, கொஞ்சம் சின்ன பசங்களாம் கொஞ்சம் முன்னாடி உட்காருங்க, பின்னாடி உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோக்கார் மாற்றி மாற்றி சொல்கிறாங்க. அதே மாதிரி எல்லாருமே சேர்ந்து உட்காடுறாங்க. உட்காரும் போது இன்னும் கொஞ்சம் கவர் ஆகலை, கொஞ்சம் கரெக்டாக கிட்ட கிட்ட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோக்கார் சொல்கிறாரு. ஆ ஆ சரி கண்டிப்பாக வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து ஒன்றா வராங்க. அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுக்கிறாங்க. எடுக்கும் போது பார்க்குறாங்க, நல்லா எடுங்க, இங்கே பாருங்க, இப்போ எடுக்கிறது சாதா ஃபோட்டோ கிடையாது, எங்களோட ஃபேமிலி ஃபோட்டோ, இது எப்போவுமே நாங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கணும், புரியுதா, அது ரொம்ப அழகாக நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நான் ஃபோட்டோலாம் சூப்பராக எடுப்பேன், நான் எவ்வளோ நிறைய ஃபோட்டோ எடுத்திருக்கேன் தெரியுமா, நீங்கள் அதை பற்றிலாம் கவலையே படாதீங்க, நீங்கள் என்ன எதிர்பார்த்தீங்களோ அதை விட சூப்பராக இந்த ஃபோட்டோ வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோக்கார் சொல்கிறாரு. சரி சரி பேசிக்கிட்டே இருந்தால் எப்போ தான் ஃபோட்டோ எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கவங்க கேட்குறாங்க. உடனே சரி ஓகே ஓகே ஃபோட்டோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஃபோட்டோ எடுக்கிறாங்க. எல்லாரும் ஸ்மைல் பண்ணுங்க, அழகாக சிரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோக்கார் சொல்கிறாரு. ஆமாம் பாட்டி நீங்கள் சிரிங்க, நல்லா சிரிச்சா அழகாக இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அபி, ராகவ், அனு, ஆகாஷ், அபியோட அம்மா, அப்பா, அத்தை எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமாக சிரிக்கிறாங்க. அப்படி சிரிக்கும் போது ஃபோட்டோ எடுக்கிறாங்க. ஆ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சரி இன்னும் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமா, எல்லாருமே சேர்ந்து வணக்கம்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோக்கார் சொல்கிறாரு. சரி எல்லாருக்குமே வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கையெடுத்து கும்பிடுறாங்க. கும்பிட்டு அப்போ பாட்டி சொல்கிறாங்க, என்ன எல்லாருக்கும் ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு. ஆ ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கையெடுத்து அப்படியே கும்பிடுறாங்க. நாங்கள் கூட கையெடுத்து கும்பிடணுமா பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்க எல்லாருமே கேட்குறாங்க. ஆமாம் எல்லாருமே சேர்ந்து அம்மா அப்பா எப்படி பண்ணுறாங்களோ அதே மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி எல்லாருமே சேர்ந்து அப்படியே சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இங்கே கொஞ்சம் கை கரெக்டாக வைங்க, அங்கே கொஞ்சம் கை கரெக்டாக வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணுறாரு. ஓகேவா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே நான் சொல்கிற மாதிரி எல்லாருமே சேர்ந்து ஒரே டைம் சொல்லணும் அப்படின்னு ஃபோட்டோ கார்டு சொல்கிறாரு. ஓகே டன், கண்டிப்பாக நாங்கள் சொல்லிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து சொல்கிறாங்க. எல்லாரும் சேர்ந்து கையெடுத்து கும்பிட்டு சுபம் அப்படின்னு சொல்லணும்னு ஃபோட்டோக்கார் சொல்கிறாரு. அதே மாதிரி எல்லாருமே அபி, அனு, ஆகாஷ் எல்லாருமே கையெடுத்து கும்பிடுறாங்க. ஃபேமிலியே சேர்ந்து சுபம்னு சொல்லிட்டு நாடகத்தை அப்படியே முடிக்கிறாங்க.